வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. பக்கத்து வீட்டுக்காரங்க தகராறு பண்றாங்க அப்படின்னு புகார் கொடுத்த 25 வயது இளம்பெண்ணுடன் குடும்பம் நடத்திய இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட். இது எங்க நடந்துச்சு, கடைசி என்னாச்சு அப்படின்னு வீடியோவை பாருங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சென்னை விருகம்பாக்கத்துல 25 வயது இளம்பெண் ஒருவர் வந்து தன்னோட வீட்டு பக்கத்துக்காரங்க வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்ட்டு நைட்டு வந்து விருகம்பாக்கம் போலீஸுக்கு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் வந்து யாருக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருகம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் திரு கண்ணன் அப்படிங்கிற போலீஸுக்கு வந்து அந்த புகார் போயிருக்கு. உடனே வந்து அவர் இரவு நேர டியூட்டியில அங்கே போயிருக்காரு. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி தகராறெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காரு. பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையுமே மிரட்டி சரி பண்ணியிருக்காரு. சரி பண்ணிட்டு அவர் வந்து வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அந்த போலீஸுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. உடனே இவர் இந்த போலீஸ் அந்த கண்ணன் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாருல, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தினமும் குட் மார்னிங், குட் நைட், சாப்பிட்டியா, தூங்குனியா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணி அந்த பெண்ணை வந்து காதல் வலையில வந்து விளைவிச்சிருக்காரு. மேலும் அந்த பெண்ணுகிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் மேரேஜ் ஆயிருச்சு, மேரேஜ் ஆகி விவாகரத்து ஆயிருச்சு, நானும் இப்ப தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்வதாக கூறி வந்து அந்த பெண்ணுடன் வெவ்வேறு இடங்கள்ல போயிட்டு உல்லாசமா இருந்து அப்படியே தனியா குடும்பம் நடத்தி வந்திருக்காரு. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, இவர் சொன்ன மாதிரி அவர் அந்த காவலருக்கு வந்து விவாகரத்துலாம் ஆகல, அந்த இன்ஸ்பெக்டருக்கு விவாகரத்தே ஆகல. அவருக்கு வந்து குடும்பம், மனைவி, பிள்ளைகள் எல்லாமே இருக்கிறாங்க. இந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லி இப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தி வந்திருக்காரு. ஒரு கட்டத்துல இன்ஸ்பெக்டர் கண்ணனை என்ன மேரேஜ் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இளம்பெண் வந்து கட்டாயப்படுத்துறாங்க. அவர் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மேரேஜ் பண்ண மாட்டேங்கிறாரு. இந்த விஷயம் வந்து இன்ஸ்பெக்டரோட மனைவிக்கு தெரிஞ்சு போகுது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அவமானம் தாங்க முடியாம அவங்க வந்து ஒரு வேதனையில வந்து தூக்கிட்டு தற்கொலை முயற்சி எடுக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல பிரச்சனை வருது. இன்ஸ்பெக்டர் கண்ணன் வந்து இந்த பெண்ணுகிட்ட பேசுறத அவாய்ட் பண்றாரு, போன் வந்தாலும் கட் பண்றாரு, தொடர்பை வந்து துண்டிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த பெண்ணை தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுக்கறது காரணமா அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணிக்கிறாரு, இனிமே வந்து நீ எனக்கு போன் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான், உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், உன் குடும்பத்தை ஏதோ பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் அந்த பெண்ணோட குடும்பத்தினர் பாத்தீங்கன்னா விருகம்பாக்கத்துல இருந்து மயிலாப்பூருக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இந்த பெண் வந்து மேலும் அந்த பழைய நினைவுகள், அந்த காதல் இவர் வந்து என்னென்ன பண்ணிருப்பாரு அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இந்த போலீஸ்கார சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே இந்த பெண் வந்து வேதனையில ராமாபுரம் போலீஸ்ல போயிட்டு இந்த மாதிரி விருகம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன இப்படி காதலிச்சு குடும்பம் நடத்தி ஏமாத்திட்டாரு, கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை வந்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே கிடையாது. அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா சரி இங்க வேலையாகல அப்படின்ட்டு அடுத்து இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா கமிஷனர் கிட்ட புகார் கொடுக்குறாங்க. அதாவது சென்னை தெற்கு இணை கமிஷனர் சிபி சக்கரவர்த்தி அவர்களிடம் போயிட்டு இந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் பண்ண என்னென்ன எல்லா விஷயங்களும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த அந்த புகைப்படங்கள், அந்த போன் கால் ரெக்கார்டிங் எல்லாமே வந்து ஆதாரமா வந்து இணை கமிஷனர் கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அவர் வந்து உத்தரவு போடுறாரு, இந்த மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் கண்ணனை விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இது பண்ணிடுறாரு. அந்த கேஸை வந்து மேல கொண்டு போறாரு. அப்படி கொண்டு போகும்போது என்னன்னா, இந்த இன்ஸ்பெக்டர் கண்ணங்கிறவரு எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் லீவ் எடுத்துக்கிட்டாரு. உடனே என்னன்னா, இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து வெயிட்டிங்ல இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து மறுபடியும் விசாரிக்கிறாங்க. அவர் மறுபடியும் பணிக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் விசாரிக்கும் போது இவர் பண்ணதெல்லாம் உண்மை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வருது. இன்ஸ்பெக்டர் கண்ணன் மேல தப்பு வந்து உறுதிப்படுத்துனதுனால அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. மேலும் அதற்கு உதவியா இருந்த 2 காவலர்களையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. இது வந்து போலீஸ்காரங்க எடுத்த ஒரு நல்ல ஒரு நியாயமான தீர்ப்பு அப்படின்னாலும், இதே ஒரு சாதாரண நபர் யாரோ பண்ணியிருந்தாங்களா அவங்களுக்கு வேற தண்டனைகள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஏதோ குண்டாசுல போடுறது, அதுல போறது, இதுல போறது அப்படின்னு. ஏன்னா ஒரு இளம் பெண்ணை ஏமாத்திருக்காரு. அப்படிங்கும்போது இதுல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து பாரபட்சமே காட்டக்கூடாது. இதை வந்து அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தண்டனையும் பொதுமக்களுக்கு ஒரு தண்டனையும் கொடுக்கறது ஏத்துக்க முடியாத ஒண்ணு. அவர் சஸ்பெண்ட் பண்ணது பாத்தீங்கன்னா நல்ல விஷயம் தான். காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, தப்பு பண்ணா அதற்கு உண்டான தண்டனை வந்து எல்லா நபர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அது சாதாரண நபரா இருந்தாலும் சரி, போலீஸ்காரங்க இருந்தாலும் சரி, எந்த ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க செஞ்சாலும் சரி. அதனால வந்து இவரை சஸ்பெண்ட் மட்டும் பண்ணா போதாது. சாதாரண ஒரு நபர் இந்த தப்பு பண்ணியிருந்தா என்ன தண்டனை கொடுப்பீங்களோ அந்த தண்டனையை இந்த போலீஸ்காரருக்கும் கண்டிப்பா கொடுக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி தவறு செய்யறவங்க வந்து இனிமே வந்து குறைவாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய தவறுகள் நடக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பட்டு அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து கண்டிப்பா கொடுக்கணும்.